I welcome to learn English. English யாராவது பேசுனா எனக்கு புரியுது, பட் அதுக்கு ரிப்ளை பண்ண முடியல, இல்லைன்னா ஒரு கொஸ்டின் என்னால் இங்கிலீஷில் கேட்க முடியல. இந்த மாதிரி ப்ராப்ளமை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ரீடிங் ஸ்கில், ரைட்டிங் ஸ்கில், இந்த ரெண்டு ஸ்கில்ஸையும் நல்லா டெவலப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு spoken skill. English learning exercise ஒரே மாதிரி பண்ணாமல் வெரைட்டியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் ஆகும். இந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அந்த கேள்வி எந்த டென்ஸில் இருக்கோ அதே டென்ஸில் தான் நீங்கள் பதில் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் பார்த்து நம்ம கேட்குறோம், நேற்று எங்கள் வீட்டுக்கு ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, நான் நேற்று உங்கள் வீட்டுக்கு வருவேன். அந்த வருவேன் அப்படின்னு சொன்னால் அது டென்ஸே மாறுது. அதாவது இறந்த காலத்தை எதிர்காலமாக மாற்றுறாரு. So that is wrong. இந்த எக்ஸசைஸில் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அந்த கொஸ்டின் எந்த டென்ஸில் இருக்கோ அதே டென்ஸில் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப யாராவது உங்ககிட்ட கொஸ்டின் கேட்டால் அதே டென்ஸில் நீங்கள் ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்ஸையும் உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். So tenses are very important. What are you doing? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you doing? Present continuous tense. ஒரு செயல் அந்த நேரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. What are you doing? நான் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது பதில். I am வாட்சிங் a movie. So கொஸ்டினும் Present Continuous tense, ஆன்சரும் present continuous tense. I am வாட்சிங் a movie. What are you doing? இதே கேள்வியை what is he doing அப்படின்னு சேஞ்ச் பண்ணி பாருங்க. அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த இடத்துல இஸ் வந்துருச்சா? ஸோ அந்த இஸ் ஏன் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஹீ அப்படிங்கிறது singular. He is வாட்சிங் a movie. So answer பாருங்கள், அதே டென்ஸில் he is வாட்சிங் a movie. இதே மாதிரி what are they doing? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? They are வாட்சிங் a movie. What are the students doing? The students are studying. So ஒரு கேள்வி, அந்த கேள்வியிலிருந்து நிறைய கேள்விகளை நம்ம ஃப்ரேம் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப யாராவது கொஸ்டின் கேட்டால் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். Why are you asking? ஏன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? கேள்வி. நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் இது எனக்கு வேண்டும் அப்படின்னு நீங்கள் பதில் சொல்லணும். அதே டென்ஸில் பதில் சொல்லணும். இந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியராக டெவலப்மெண்ட் இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுறப்ப நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Why are you asking? இதுவும் Present Continuous டென்ஸில் தான் இருக்குது. ஏன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் இது எனக்கு வேண்டும். I am asking this because I want this. ரொம்ப simple. Why is he asking this? ஏன் அவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்? அவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஏனென்றால் அது அவருக்கு வேண்டும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. He is asking this because he wants that. He wants. இந்த ஆன்சரில் ரெண்டு டென்சஸ் இருக்கு பாருங்க. He is asking அப்படிங்கிறது present continuous tense. He wants அப்படிங்கிறது simple present tense. Simple present டென்ஸோட முக்கியமான ரூல், he, she, it இந்த மாதிரி சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். இங்கே வாண்ட்ஸ் அப்படின்னு வாண்ட் ப்ளஸ் எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். Why are we asking this? ஏன் நாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? நாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் இது நமக்கு வேண்டும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் ஃப்ரேம் பண்ணுங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We are asking this. இது present continuous tense because we want this. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இந்த இடத்துல வாண்டோட எஸ் ஆட் ஆகலை பாருங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற சப்ஜெக்ட் பன்மையில் இருக்குது, அதாவது ப்ளூரலில் இருக்குது. ஸோ ப்ளூரல் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ண தேவையில்லை. Because we want this. Now you are going to frame a question. How அப்படிங்கிற வார்த்தையை வச்சு ஒரு கேள்வி நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அவர் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறார்? அவர் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். He is working well. இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now how அப்படிங்கிற கொஸ்டினை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். அவர் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். He is working well. So ஆன்சரில் present continuous tense இருக்குது. அதே மாதிரி கொஸ்டினில் Present Continuous டென்ஸ் கொண்டு வாங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். How is he working? அவர் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறார்? How is he working? அந்த ஹீ அப்படிங்கிற வார்த்தைக்கு மேலே தே அப்படின்னு இருந்துச்சுன்னா how are they working? அவர்கள் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த மாதிரி ப்ளூரலில் வரும். நவ் நான் ரெண்டு தமிழ் வாக்கியங்கள் கொடுத்துட்டேன். நீங்கள் கொஸ்டினையும் ஃப்ரேம் பண்ணணும், ஆன்சரையும் சொல்லணும். அவர்கள் எப்படி வந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ட்ரை பண்ணுங்கள், தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
By walk அப்படின்னு சொல்லுவோம் நடக்கிறதுக்கு. That is not correct. On foot, that is the correct term. How are they coming? அவர்கள் எப்படி வந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். They are coming on foot. What are you planning? நீ என்ன திட்டமிட்டு கொண்டிருக்கிறாய்? நான் சில பொருட்கள் வாங்க திட்டமிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி கேள்விகள் நீங்களாக ஃப்ரேம் பண்ணலாம். இதெல்லாம் சிம்பிளான கொஸ்டின்ஸ். நீங்களாக ஃப்ரேம் பண்ணி நீங்களாக அதுக்கு ஆன்சர் சொல்லி பழகணும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஃப்ரேம் பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What are you planning? I am planning to buy some things. நான் சில பொருட்களை வாங்க திட்டமிட்டு கொண்டிருக்கிறேன். I am planning to buy some things. Now you are going to frame a question. Why அப்படிங்கிற கொஸ்டினை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போறீங்க. ஏன் அவர்கள் சத்தமிட்டு கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் பணத்திற்காக சத்தமிட்டு கொண்டிருக்கிறார்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Why are they shouting? சத்தமிடுதல், shouting. They are shouting for money. பணத்திற்காக, ஃபார் மணி. அவர் என்ன கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்? அவர் ஆங்கில இலக்கணம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுவும் Present Continuous டென்ஸ் தான். வீடியோ பாஸ் பண்ணிட்டு கொஸ்டினையும் ஆன்சரையும் ஃப்ரேம் பண்ணுங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர் என்ன கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்? What is he teaching? He is teaching English grammar. ரெண்டுமே Present Continuous டென்ஸ். ஏன் நீங்கள் அங்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள்? நான் எனது நண்பரை சந்திக்க காத்து கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு வேற வேற வேர்ப்ஸ் வருது. ரெண்டுமே Present Continuous டென்ஸ் தான், வேற வேற வேர்ப்ஸ் வருது. வீடியோ பாஸ் பண்ணிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Why are you sitting there? ஏன் நீங்கள் அங்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள்? I am waiting to meet my friend. நான் காத்து கொண்டிருக்கிறேன் என் நண்பரை சந்திப்பதற்காக. ஒரே டென்ஸில் கேள்வி பதில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னும் ஈஸியாக கான்வர்சேட் பண்ணுற மாதிரி வாக்கியங்கள் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வெரைட்டியாக எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.